ஹலோ ஹாய் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு dharmasthala வழக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் வந்து இருக்க இருக்க திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகிட்டு இருக்கு. இப்போ தோண்ட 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 பார்த்தோம்னா நிறைய விஷயங்கள் கிடைக்குது. அதில் வந்து பார்த்தோம்னா இப்போ ரீசெண்டாக தோணுதில் ஒரு பெண்ணோட ஏடிஎம் கார்டு ஜாக்கெட் எல்லாம் கிடச்சிருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் வந்து கர்நாடகா சம்மந்தப்பட்டது தான், கர்நாடகத்தில் மட்டும்தான் அந்த மாதிரி நடந்துட்டு இருக்குன்ட்டு இவ்வளோ நாள் இருந்துட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தோன்னா திடீர்னு கேரளாலேருந்து வந்து ஒரு நபர் வந்து எங்கள் அப்பாவையும் கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். துப்புரவு பணியாளராக ஒருத்தர் ஒர்க் பண்ணி அவர் வந்து இப்போ இந்த இது கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்ததுக்கு அப்புறம் தான் வந்து இந்த உண்மைகள்லாம் வெளிவந்திருக்கு. அவர் வந்து 1998லேருந்து 2014வது ஆண்டு வரைக்கும் அந்த காலகட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட பெண்களை பாலியல் வன்கொடுமை பண்ணி உடம்பு ரீதியாக துன்புறுப்பு பண்ணி நிறைய பேரை கொன்றிருக்காங்க, எரிச்சும் செஞ்சுருக்காங்க, புதைக்கவும் செஞ்சுருக்காங்கன்னு சொல்லி சொன்னார் இல்லையா? அது வந்து இப்போ ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்கு. தோண்ட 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 பார்த்தோம்னா நிறைய உண்மைகள் ஒரே இடத்துல 10 பேர் அந்த மாதிரிலாம் வந்து வச்சு பண்ணியிருக்காங்க, புதைச்சிருக்காங்க. இதெல்லாம் பற்றி இந்த வீடியோவில் தான் முழுசாக பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வந்து இந்த மாதிரி 2014 காலகட்டத்தில் அங்கே இருந்த பெரிய பெரிய புலிகள் வந்து இந்த மாதிரி பெண்களை வந்து அங்கே வர பெண்களை வந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சு நிறைய பேரை புதைக்கவும் செஞ்சுருக்காங்க, எரிக்கவும் செஞ்சுருக்காங்கன்னு சொன்னாங்க இல்லையா? அவர் சொன்னதுக்கப்புறம் வந்து போலீஸ் சைட்லேருந்து சரி வாங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போய் ஒன்று ஒன்றா வந்து தோண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தோன்னா இவரை வாங்க போகலான்னு கூட்டிகிட்டு போயிட்டு இவர் ஒன்றும் சாதாரணமாகவும் கூப்பிட்டு போகலங்க. முன்னாடி 20 போலீஸ் ஜீப் போகுது, பின்னாடி 20 போலீஸ் ஜீப் போகுது. நடுவில் வந்து அதுவும் ஆயுதங்கள் பட ஏந்திய துப்பாக்கி இது ஏந்தியவங்க வந்து இவருக்கு பாதுகாப்பு தராங்க. அது மட்டும் இல்லாமல் டாக்டர்ஸு, தடவியல் நிபுணர்கள் இவங்க எல்லாமே வந்து கூட போயிட்டு இருக்காங்க. இப்போ வந்து இதுலேருந்து வந்து டாக்டர் மட்டும் வந்து உலகத்தை காப்பாத்துறவங்க இல்லை, துப்புரவு பணியாளர்களும் வந்து இவங்க வந்து நோய் வர்றதுக்கு முன்னாடியே பாதுகாக்கிறவங்க தான் துப்புரவு பணியாளர். இப்போ அவங்களுக்கு வந்து ஒரு மரியாதை கொடுத்து அவங்க சொல்றதை நம்பி அவங்களுக்கு பாதுகாப்பும் கொடுத்து இந்த மாதிரி பண்ணும்போது ரொம்ப வந்து சிறப்பாக இருக்குது பார்க்குறதுக்கே. அந்த மாதிரி இப்போ கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. இவரை கூட்டிகிட்டு போய் ஒன்று ஒன்றா வந்து எந்தெந்த இடம்னு சொல்லி கேட்டு தோண்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நான் வந்து 1995லேருந்து 2014 வரைக்கும் நான் அங்கே துப்புரவு பணியாளராக ஒர்க் பண்ணியிருக்கேன். என்னோட ID card இருந்தாங்க, என்னோட ஆதார் கார்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்லி நீங்கள் செக் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு அப்புறமேட்டுக்கு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் வந்து என்னோட குற்ற உணர்வால தான் நான் வந்து இன்னைக்கு இந்த வந்து எல்லாத்தையும் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் வந்துட்டு அவர் என்னை வந்து 100க்கும் மேற்பட்ட பெண்களை வந்து இந்த மாதிரி கொடுமை பண்ணி என்கிட்ட புதைக்கவும் சொன்னாங்க, எரிக்கவும் சொன்னாங்க. அதெல்லாம் நான் வந்து அவங்க மிரட்டி இருக்காங்க, இந்த மாதிரி ஒன்று கொன்றுன்னு சொல்லி மிரட்டி இதெல்லாம் என்ன செய்ய வச்சாங்க. இந்த குற்ற உணர்வு தாங்க முடியாம தான் நான் வந்து சொல்லியிருக்கேன், எனக்கு குற்ற உணர்ச்சியா இருக்குன்னு சொல்லிட்டு ஜூலை 4ஆம் தேதி முகத்தெல்லாம் மூடி, கண்ணு மட்டும் தான் தெரியுது அந்த அளவுக்கு முகத்தை எல்லாமே மூடி அவரோட சேஃப்டிக்காண்டி வந்து ஜூலை 4ஆம் தேதி வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க.
துணியோட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாரு. அதுக்கப்புறம் வந்து ஜூலை 14ஆம் தேதி வந்து கோர்ட்லயும் வந்து சொன்னாரு. மாதிரி வந்து சொல்லும்போது அப்பவே என்ன பண்ணிருக்காரு, இவர் புதைச்ச இடத்துல இருந்து ஒரு எலும்பையும் கொண்டு தான் வந்து சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி 100க்கும் மேற்பட்ட பெண்கள் வந்து அந்த மாதிரி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காரு. அப்படி சொல்லும்போது அவங்க லாயர் கேட்டிருக்காங்க, 100க்கும் மேற்பட்ட பெண்கள் டசன் தானா இல்ல 100க்கும் மேற்பட்ட பெண்கள் அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்ப வந்து இல்ல, 100க்கும் மேற்பட்ட பெண்களை வந்து இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமை தெரிஞ்சு புதைச்சிருக்காங்க, எரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது இதுக்கப்புறம் வந்து இவர் சொல்றது எல்லாமே வந்து இது பண்ணி அவரை கூட்டிட்டு போயிட்டு என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா தோண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. தோண்ட தோண்ட பார்த்தோம்னா அந்த மாதிரி எலும்பு கூடுகளாக கிடைக்குது. அதுக்கப்புறம் வந்து அந்த நேத்ராவதி ஆறு இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு பக்கத்துல ஒரு குளியல் தொட்டி இருக்கு, அதுக்கு பக்கத்துல தான் வந்து இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. இப்ப அந்த இடத்துக்கும் போய் இந்த வாரங்கள்ல வந்து தோன்ற பணி வந்து தீவிரப்படுத்தியிருக்காங்க. ஒரு 13 இடத்த வந்து முதல்ல அடையாளம் காட்டியிருக்காரு. அந்த 13 இடம் மட்டும் இல்ல, அதை விட இன்னும் நிறைய இடங்களும் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப அந்த முதல்ல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த டீம் வந்து 13 இடத்த மட்டும் முதல்ல நோட் பண்ணி அதை ஃபர்ஸ்ட் தோண்டி பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கல் நட்டு அதுல நம்பர்ஸ் போட்டு அதை சுத்தி வந்து ரவுண்ட் பண்ணி ரொம்ப சேஃபாகவும் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த கல்லுக்கு பக்கத்துல ஆயுதப்படை ஏந்திய வந்து படை வீரர்களையும் அந்த இடத்துல நிற்க வச்சிருக்காங்க. ஏன்னா மிஸ்மேட்ச் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கும் பாதுகாப்பு வேணுங்கிறது அவங்க பாதுகாப்பையும் கருத்தில் கொண்டு, ஏன்னா அந்த இடத்த வந்து வேற யாராவது தோண்டி மிஸ்மேட்ச் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் தோண்டியிருக்காங்க. அவர் வந்து எப்படி கோர்ட்டுக்கு வந்து முகத்தெல்லாம் மூடி பாதுகாப்புலாம் போட்டு ரெயின் கோட்லாம் போட்டு போனாரோ, அது அவருடைய பாதுகாப்புக்காக போனாரோ, அதே மாதிரி தான் இந்த இடத்துக்கும் அவர் வந்திருக்காரு. மொதல் நாள் தோண்ட ஆரம்பிச்சிருக்காங்க. மொதல் நாள் தோண்ட ஆரம்பிச்சதுல வந்து என்ன ஆயிருக்கு அப்படின்னா, மழை பெஞ்சு ஈரமா இருந்ததும் மேல இருந்தும் தண்ணி வந்திருக்கு, கீழே இருந்தும் தண்ணி வந்திருக்கு. அப்புறம் அட்டைப்பூச்சி, நத்தை, பாம்பு அப்படின்ட்டு நிறைய வந்திருக்கு அந்த ஃபர்ஸ்ட் நாள் தோன்றதுல. ஃபர்ஸ்ட் இதுலயும் இந்த மாதிரி தோல்வி அடைஞ்சாச்சு. அடுத்து 2, 3, 4ன்னு தோன்றாங்க. தோண்டும் போது அங்கேயும் எதுவும் கிடைக்கல, எதுவும் கிடைச்சதாவும் சொல்லப்படல. அப்போ வந்து இவங்களை என்ன கேட்குறாங்கன்னா, நீங்க வந்து சொல்றதெல்லாம் உண்மைதானா? ஏன்னா நீங்க அவ்வளோ பெரிய நிர்வாகத்து மேல குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, இது ஒண்ணு வந்து உங்களுக்கு எதிராகவே வந்து நீங்களே வந்து தண்டனை அனுபவிக்கிற மாதிரி ஆயிடும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, இல்ல நான் வந்து என்னோட குற்ற உணர்ச்சியா தான் சொல்ல வந்தேன், நான் சொல்றதெல்லாம் உண்மை அப்படின்னு அப்பவும் தீர்க்கமா சொல்லியிருக்காரு. 2 நாள் எதுவும் கிடைக்கலையா, அடுத்து 3ஆவது நாள் தோண்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி தோண்டும் போது அந்த இடத்துல 10 மனிதர்களோட எச்சங்கள் கிடைச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மண்டையோட அந்த மாதிரி சொல்ல போன்ஸ் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து இந்த இதெல்லாம் வந்து NDTV, Times of India அந்த நியூஸ் பேப்பர்ல வந்து வந்துச்சு. அடுத்து இந்த 4வது இடத்துல தோண்டும் போது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த இடத்துல நான் 10 உடல்களை வந்து புதைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுல வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, 6 அடி ஆழமும் 12 அடி அகலமும் தோண்டியிருக்காங்க. இந்த 6க்கு 6ன்னு தான் சொல்லுவாங்க. ஆனா இவங்க 6ல இருந்து 12 அடி வரைக்கும் தோண்டியிருக்காங்க. சில இடங்கள்லாம் 8 அடி வரைக்கும் தோண்டிருக்காங்க, சில இடங்கள்லாம் 10 அடி வரைக்கும் இவங்க தோண்டியிருக்காங்க. செக் பண்ணும்போது இதுல இருந்து என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா, ஒரு 15 வகையான மனித எச்சங்கள் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, இப்போ வந்து DNA test எடுத்துட்டு இருக்காங்க.
அப்புறமேட்டுக்கு இந்த கிடச்சிருக்கு இல்லையா, இந்த வந்து டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணி இந்த தடவியல் துறை வந்து அது வந்து யார் இது ஆணா பெண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து இந்த காணாமல் போன பெண்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க குடும்பத்துலேருந்து அவங்களோட டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து மேட்ச் பண்ணி இது யார் அப்படின்னு சொல்லி அவங்களால கண்டுபிடிக்க முடியும். இதுக்கு இடையில வந்து 60 வயசான சுஜாதா பட் அப்படிங்கிறவங்க வந்து ஏற்கனவே கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க, என்னுடைய மகளையும் காணோம், என் மகள் வந்து அங்கே தான் வந்து சுற்றுலா சென்றிருந்தா அவங்க நண்பர்களோட, அந்த நேரத்தில் என் மகளை காணோம், 2003 வந்து என் மகள் வந்து இங்கே சுற்றுலா வந்திருக்காங்க, வரும்போது காணோம், இது வந்து இங்கே இவங்க வந்து விசாரிச்சதுல இங்கே உள்ள அந்த நபர்கள் தான் வந்து கூட்டிகிட்டு போனதா வந்து சொல்கிறாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி அவங்க வந்து விசாரிக்கும் போது அவங்க ஆளுங்க தான் சொல்லி கூட்டிகிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என்னை வந்து மிரட்டினாங்க, அடித்தாங்க, கொலை மிரட்டல், என்னை வந்து அடித்தாங்க, நான் வந்து கோமா ஸ்டேஜுக்கே போயிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து இந்த விஷயம் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து அது ஒன்றும் பெருசாக ஆகலை. ஆனால் இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு நபர் வந்து சொல்லும்போது நானும் வந்து என்னோட கம்ப்ளைண்ட்டை சொல்கிறேன். தோண்டும்போது என் பொண்ணோட எலும்புகள் கிடைச்சா கொடுங்க, நான் என் பொண்ணுக்கு இறுதி சடங்கு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் மல்க ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காங்க. வீட்டுக்கு அவங்க வந்து தனியாக வந்து சொல்லலை, வஞ்சிநாதன் அப்படிங்கிற ஒரு வக்கீலோட தான் வந்து சொன்னாங்க. அவர் வந்து இந்த மூணாவது நாள் வந்து தோண்டும் போது அங்கே வந்து நிறைய மனித எச்சங்கள் கிடைச்சிருக்கு, அதுக்கப்புறம் சிவப்பு கலரில் ஒரு பிளவுஸ் பிட்டு கிடைச்சிருக்கு, அதுக்கப்புறமேட்டுக்கு பேன் கார்டு, ஏடிஎம் கார்டு இந்த மாதிரிலாம் வந்து கிடைச்சிருக்குன்னு சொல்லியிருக்காரு. இந்த ஒரு பொண்ணோட பேர் வந்து லக்ஷ்மி, அது வந்து யாருன்னு தெரியல, அது வந்து எஸ்ஐடி தான் வந்து யார் என்னன்னு விசாரணை பண்ணும்போது தான் தெரியும். வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி எலும்பு கூடுகள் கிடைச்சது, மனித எச்சங்கள் கிடைச்சது, எலும்புகள் கிடைச்சது அப்படிங்கிறத இந்த என்டிடிவி, the times of இந்தியாவில் பார்க்க முடியுது. ஆனால் வந்து இந்த மாதிரி இந்த பிளவுஸ் பிட்டு கிடைச்சது, ஏடிஎம் கார்டு கிடைச்சது, பேன் கார்டு கிடைச்சது, இதெல்லாம் வந்து அந்த லாயர் சொல்லும்போது தான் வந்து தெரியுது இந்த மாதிரி கிடைச்சிருக்கு அப்படின்னு. வந்து ஏடிஎம் கார்டு இதெல்லாம் வந்துச்சா அப்படின்னு கேட்கும்போது எஸ்ஐடியில் கேட்கும்போது அவங்க வந்து இல்லைன்னு சொல்லி மறுப்பு தான் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரிலாம் வந்ததா இல்லையா அப்படிங்கிறத வந்து என்னென்ன கிடைக்குது என்ன நடக்குது அப்படிங்கிறத விசாரணை முடிவில் தான் வந்து நமக்கு தெரியும் அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. வரைக்கும் இது கர்நாடகா பிரச்சனையாக மட்டும்தான் இருக்குது. இது வந்து கர்நாடகாவில் வந்து என்ன அந்த மாதிரி நடந்திருக்கு, அதை சுற்றி அந்த ஊழியர்கள் தான் பண்ணியிருக்காங்கன்னு சில கேஸ்களும் ஏற்கனவே இருக்குது. அப்படி இருக்கிற பட்சத்தில் இப்போ கேரளாலேருந்து வந்து ஒருத்தர் வந்து எங்கள் அப்பாவையும் கொன்னுட்டாங்க அந்த மாதிரி சொல்லியிருக்காரு இல்லையா. அப்போ வந்து இது வந்து கேரளா நாட்டிலையும் இந்த மாதிரி பிரச்சனை, கேரளா நாட்டு மக்களும் இதனால் அஃபெக்ட் ஆயிருக்காங்க அப்படின்னா இது வந்து ஒரு நாட்டோட பிரச்சனை மட்டும் இல்லாமல் ரெண்டு மாநிலத்தோட பிரச்சனையாயிடும். கர்நாடகா மாநிலமும் கேரளா மாநிலம் ரெண்டு மாநிலத்தோட பிரச்சனையாகவும் மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சுப்ரீம் கோர்ட் போகிற வரைக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லும்போது இதை பற்றி தனஞ்சய் சொல்லிட்டு இருந்திருக்காரு. அப்புறம் இப்போ திடீர்னு பார்த்தோம்னா கேரளாலேருந்து அனீஷ் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து எங்கள் அப்பாவையும் கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவங்க அப்பாவை வந்து அங்கே வந்து இந்த dharmasthala சுற்றி வந்து நிறைய சொத்து இருந்திருக்கு, அதனால வந்து அவர் வந்து ஆக்சிடென்ட் பண்ணி கொன்னுட்டாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அண்ட் வந்து தனஞ்சயங்கிறவர் வந்து இதை பத்தி வேற யாராவது சொல்ல விரும்புறீங்களா, வேற யாராவது தகவல் தெரிஞ்ச அப்படின்னு கேட்கறதுனால நானும் இப்போ வந்து என்னோட தரப்புல இருந்து சொல்றேன் அப்படின்னு சொல்லி அவரு சொல்லியிருக்காரு. இன்பிட்வீன்ல, அதாவது 1995லேருந்து 2014 இருக்கு பார்த்தீங்களா, இந்த காலகட்டத்தில் உங்க வீடியோ இல்லை உங்க பக்கத்துலயோ யாராவது மிஸ் ஆயிருந்தாலோ, இல்லை வந்து உங்க தெரிஞ்சவங்க அந்த மாதிரி இருந்திருந்தாலோ, இல்லை உங்களுக்கு இந்த மிஸ்டேக் பத்தி உங்களுக்கு எதுவும் தகவல் தெரிஞ்சிருந்தாலோ, நீங்க வந்து இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. உங்களுடைய வந்து தகவல்கள் வந்து அனைத்தும் வந்து சீக்ரெட்டா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. துப்புரவு தொழிலாளர் வந்து சொல்றதெல்லாம் உண்மையா இல்ல பொய்யா அப்படிங்கிறது எல்லாமே தோண்ட தோண்ட தான் தெரியும். இவர் வந்து ஒரு பெரிய புள்ளிக்கு எதிராக வந்து எதிர்த்து போராடிட்டு இருக்காரு. அப்ப அப்படி இருக்கும் பட்சத்துல இது வந்து எந்த அளவுக்கு உண்மையா இருக்கும், இவர் எல்லாமே வந்து உண்மையா தான் சொல்றாரா அப்படிங்கிறது நமக்கு போக போக தான் தெரிய வரும். வந்து உண்மையா இருக்கும் பட்சத்துல கடவுள் வந்து கண்டிப்பா தண்டனை வாங்கி கொடுப்பாரு. அது ஏழையா இருந்தாலும் சரி, பணக்காரங்களா இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் தப்பு செஞ்சவங்களுக்கு தண்டனை கிடைச்சே தீரும். இந்த துப்புரவு தொழிலாளர் சொன்னதெல்லாம் உண்மையா இருக்கும் பட்சத்துல இதெல்லாம் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா இதை செஞ்சவங்க வந்து நேரடியாகவோ, அதாவது போலீஸ் ஸ்டேஷன், ஜெயில் அந்த மாதிரியோ, இல்லை வந்து இயற்கை மூலியமாவோ எப்படியா இருந்தாலும் தண்டிக்கப்படுவாங்க. தப்பு செஞ்சவங்க கண்டிப்பா தண்டிக்கப்படுவாங்க. இதை பத்தின உங்கள் கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.